வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வந்து tntet 2025 Paper 1, Paper 2 உடைய difficulty level, pass mark, expected cut off இது எல்லாமே நம்ம வந்து சுருக்கமாக பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம பாட வாரியாகவே நம்ம அனலைஸ் பண்ணிடுவோம். Child development and pedagogy CDP, இதில் வந்து டீச்சிங் லேர்னிங் கான்செப்ட்லேருந்து கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அப்புறம் லேர்னிங் தியரிஸ்க்கு வந்து பியாஜெட்டு, விகாட்ஸ்கி, கோல்பெர்க் இந்த மூணு தியரிஸ்லேருந்து கொஸ்டின் வந்துருந்துச்சு. இன்க்ளூசிவ் எஜுகேஷன்லேருந்தும் கொஸ்டின் வந்துருச்சு. சைக்காலஜி பேஸ்டில் சுச்சுவேஷனல் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் இதோடைய டிஃபிகல்ட்டி வந்து என்னன்னு பார்த்தோம்னா மாடரேட் டு டஃப் தான். உங்களோட இது என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா? செகண்ட் வந்து லாங்குவேஜில் பார்த்தோம்னா தமிழ், இங்கிலீஷ்னு இருக்கு. தமிழில் வந்து இலக்கணம் ஈஸியாக கேட்டிருந்தாங்க. இலக்கியத்தில் வந்து நாலு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. காம்ப்ரிகேஷன் வந்து மாடரேட்டாக இருந்துச்சு. இப்போ இங்கிலீஷில் வந்து என்ன கேட்டிருந்தாங்கன்னா கிராமர் வந்து ஈஸியாக தான் இருந்துச்சு. காம்ப்ரிகேஷனும் ஈஸியாக தான் இருந்துச்சு. பட் பெடாகாஜி வந்து மாடரேட்னு சொல்லலாம். என்னைய பொறுத்த வரைக்கும் இதோட டிஃபிகல்ட்டி வந்து என்னென்னா ஈஸி டு மாடரேட்னு வச்சுக்கலாம். தேர்ட் வந்து மேத்தமெட்டிக்ஸ்க்கு வந்து பார்த்தோம்னா வேர்ட் ப்ராப்ளம்ஸ் வந்து அதிகமாக கேட்டிருந்தாங்க. அதாவது சிம்பிளிஃபிகேஷன், ஆவரேஜ், ரேஷியோ, பர்சன்டேஜ் இந்த மாதிரி. ஜாமெட்ரிக்கு வந்து மூணு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. மேக்ஸ் பெடாகாலஜியுமே மாடரேட்டாக தான் இருந்துச்சு. டோட்டலாக இதோட டிஃபிகல்ட்டின்னு பார்த்தோம்னா மாடரேட் தான். அடுத்து என்விரான்மெண்டல் ஸ்டடீஸ், அதாவது இவிஎஸ். இவிஎஸ்க்கு வந்து என்ன கேட்டிருந்தாங்கன்னா ஹிஸ்ட்ரி, சிவிக்ஸு, ஜாகிரஃபி இது வந்து பேசிக்ஸ் கொஸ்டின் தான் கேட்டிருந்தாங்க. டீச்சிங் மெத்தட்லையுமே ஈஸியான கொஸ்டின் தான் வந்துருந்துச்சு. ஸோ டோட்டலாக டிஃபிகல்ட்டின்னு பார்த்தோம்னா ஈஸி தான். உங்களோட இது எப்படின்னு நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகேவா? இப்போ பாஸ் மார்க் பார்க்கணுன்னா கேட்டகரி வைஸ் பார்த்துருவோம். ஓகேவா? ஜென்ரல் கேட்டகரியாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய மார்க் வந்து 90யாவது இருக்கணும். ஓகேவா? அதுக்கடுத்து பிசி, பிசிஎம், எம்பிசியில் நீங்கள் இருந்தீங்கன்னா 82.5 மார்க்ஸ் கண்டிப்பாக வேணும். அதுக்கடுத்து எஸ்சி, எஸ்டிக்கு இருந்தீங்கனாலும் 82.5 மார்க்ஸ் வேணும். டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு, அதாவது ஊனமுற்றோர்களாக இருந்தீங்கனாலும் உங்களுடைய மார்க் வந்து 82.5 வந்து பாஸ் மார்க்குக்கு வேணும். ஓகேவா? இப்போது என்னோட எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப், அதாவது நான் அனலைஸ் பண்ணதுக்கு என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் கட் ஆஃப் எவ்வளோன்னு பார்க்க போகிறோம். ஓகேவா? பேப்பர் 1க்கு ஃபஸ்ட்டு பார்க்குவோம். இப்போ இதுலையுமே நீங்கள் ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்தீங்கன்னா உங்களுடைய கட் ஆஃப் வந்து 97லேருந்து 103 வரைக்கும் இருக்கலாம்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். பிசி கேட்டகரிக்கு வந்தீங்கன்னா 92லேருந்து 98. எம்பிசி கேட்டகரிக்கு வந்தீங்கன்னா 90லேருந்து 96. எஸ்சி கேட்டகரிக்கு வந்தீங்கன்னா 85லேருந்து 92. எஸ்டி கேட்டகரிக்கு வந்திருந்தீங்கன்னா 80லேருந்து 88 வரைக்கும் இருக்கலாம்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுகிறது.
இப்போ அதே இது பேப்பர் 2க்கு பார்த்தோம்னா, நீங்கள் ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்தீங்கன்னா 105லேருந்து 112 வரைக்கும் கட் ஆஃப் இருக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. பிசி கேட்டகரிக்கு வந்தீங்கன்னா 100லேருந்து 108, எம்பிசி கேட்டகரிக்கு வந்தீங்கன்னா 96லேருந்து 104 வரைக்கும், எஸ்சி கேட்டகரிக்கு வந்தீங்கன்னா 90லேருந்து 98, எஸ்டி கேட்டகரிக்கு வந்தீங்கன்னா 85லேருந்து 94 வரைக்கும் இருக்கிறது தான். எப்பயுமே கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் பேப்பர் 2க்கு எப்பயுமே ஹையஸ்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா காம்படிஷன் வந்து பேப்பர் 2க்கு அதிகம். இந்த பிடி அசிஸ்டண்ட்டு, கிராஜுவேட் டீச்சருக்காக போஸ்ட்டுக்கு யூஸ் பண்ணாதனால எப்பயுமே இதுக்கு வந்து காம்படிஷன் வந்து அதிகமாக தான் இருக்கும். ஓகேவா? ஓகே, thank you friends. இதுதான் நம்ம tntet 2025ஓட என்னோட பாயிண்ட் ஆஃப் exam review. உங்களோட எக்ஸாம் எப்படி இருந்துச்சு, உங்கள் ஸ்கோர் எவ்வளோ வருதுன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். யூஸ்ஃபுல்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பை பாய். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவை பார்ப்போம்.